அம்மா நமஸ்காரம். சிவாய நமம்மா. இங்கே வந்து திருமுறை பெருவிழாவுக்காக எங்கேருந்து வந்திருக்கீங்க? சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. இப்போ வந்து நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்ததா? சரி. எப்போ வந்தீங்க?
நாங்கள் மார்னிங்.
தினமலர் மாமாவும் உங்களுக்கு எவ்வளோ காலமாக தெரியும்?
எனக்கு 10 வருஷமா.
10 வருஷமாக தெரியும். மாமாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அப்பா ரொம்ப கிரேட்டான ஒரு மனிதர்.
இந்த பெருவிழாவை பற்றி ஏதாவது 2 வரிகள் பேசணும்.
யாரை பற்றி?
இப்போ நடைபெற்று கொண்டிருக்கின்ற திருமுறை பெருவிழாவை பற்றி ஏதாவது 2 வரிகள் பேசணும்.
விழா வந்து திருவாரூரில் ஆன்மீக ஆனந்தமாக அமைப்பு திருவாரூருக்கு பெருமை சேர்க்கிற அமைப்பு அது.
ம் ம் ம்
எப்படி இசை திருவிழாவில் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை செய்கிறோமோ அது மாதிரி நூற்றுக்கணக்கான விழாவங்க செய்கிறாங்க.
ம் ஆன்மீகம் ஆனந்தமும்.
அது ஆன்மீக ஆனந்தாண்டினுடைய கனகராஜன் தான் ஃபவுண்டர், நிறுவனர்.
ம் ம்
அவர் எல்லாரும் அரவணைச்சு போகிறது நல்லவர்.
ம்
எல்லாரும் அரவணைச்சு கொண்டு திருவாரூர்லேயே பெருமை சேர்க்கிற அளவுக்கு இருக்கார்.
ம் ம் சரி.
அதுக்கு நல்வாழ்த்துக்கள்.
அம்மா நீங்களும் 2 வார்த்தை பேசுங்கள்.
சொல்லு,
சரி.
நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
நீங்கள் இந்த திருமுறை மன்றத்தை பற்றி 2 வார்த்தைகள் பேசுங்கள்.
ரொம்ப நல்லதாக இருக்குது.
ஆ ம் ம்
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால தான் நாங்கள் வந்தோம். நாங்களும் ஒரு 3 வருஷமாக வந்துட்டு பொண்ணு தான் அது, மாப்பிள்ளை.
ம் ம் சரி சரி. எல்லோருக்கும் சிவாய நம. இந்த திருமுறை பெரிய விழாவில் நம்ம கலந்து கொண்டது வந்து நமக்கு மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஆரூருக்கு வந்தது நம்மளுடைய கடினங்கள் எல்லாம் தொலைஞ்சு போன மாதிரி மனம் லேசாக இருக்கிற மாதிரி உணர்றோம். அதே நேரத்தில் தினமலர் மாமா ஜெயபால் மாமாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவருக்கு நிகரான ஒரு மனிதர் எனக்கு என்னுடைய வயதுக்கு தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கடின உழைப்பாளி, சின்சியாரிட்டி உடையவங்க, 30 வருஷமாக காலில் செருப்பு அணியாத ஒரு மனிதர், அவ்வளோ பெரிய கடமை உணர்வோடு செயலாற்றி கொண்டிருக்கின்ற மாமா அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து இந்த ஆரூரில் ஆன்மீக சேவை ஆற்ற வேண்டும் என்று நாம் எல்லோரும் இந்த நன்னாளில் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அவருடைய ஆயுள் காலம் இன்னும் நீண்ட வருடங்கள், பல ஆண்டுகள் வாழணும். வாழ்க வளமுடன். சிவாய நம்ம எல்லாருக்கும்.